மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆடி மாதம் முதல் செவ்வாய் ஜூலை 22ஆம் தேதி வருது. அன்னைக்கு வந்து பிரதோஷமும் இருக்கு மேம். ஸோ அந்த ஆடி முதல் செவ்வாய் அன்று என்ன மாலையில என்ன பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு?
ஆடி செவ்வாய் வந்து என்னத்துக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா, புதன், குரு, சந்திரன் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கா. ஸோ ரொம்ப ஒரு குருவும் சந்திரனும் இருந்தாலே யானை பலம்னு சொல்றது. யானையும் ஒரு சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த மாதிரியான ஒரு பலம். இதை 18 முறை நம்ம சொல்லி விளக்கேத்தி பானகம் நைவேத்தியம் பண்ணாலே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆடி மாதம் முதல் செவ்வாய் ஜூலை 22ஆம் தேதி வருது. அன்னைக்கு வந்து பிரதோஷமும் இருக்கு மேம். ஸோ அந்த ஆடி முதல் செவ்வாய் அன்று என்ன மாலையில என்ன பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு? வேற என்ன சிறப்புகள் இருக்கு அன்னைக்கு?
நீங்க பூஜையை மாலை தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, காலையிலையும் செய்யலாம். ஆடி செவ்வாய் வந்து என்னத்துக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா பூமி சம்பந்தப்பட்டது. இந்த ஆடி மாசமே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும், அன்றைய நாள்ல கிரக நிலைகள், நான் தான் சொன்னேன் இல்லையா, காலசர்ப்ப தோஷமாக இந்த கிரக நிலைகள் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு இந்த ஆடி செவ்வாயில வந்து புதன், குரு, சந்திரன் மூணுமே வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கா. ஸோ ரொம்ப ஒரு குருவும் சந்திரனும் இருந்தாலே யானை பலம்னு சொல்றது. யானையும் ஒரு சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த மாதிரியான ஒரு பலம். இதுல நமக்கு குருவும் சந்திரனும் இருக்கா, புதனும் சந்திரனும் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள். நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு பணம் வரணும், எனக்கு ஐஸ்வர்யம், இதுக்காக நான் ஒரு பூஜை அப்படிங்கிறதையே நம்ம வந்து யோசிக்க கூடாது. கிரக நிலைகள் எப்படி இருக்கோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு இந்த பிரச்சனை தீர்வதற்கு இந்த நாள்ல நான் பரிகாரம் பண்றேன்னு நம்ம பண்ணலாம். எப்ப பார்த்தாலும் கடவுள்கிட்ட போய் எனக்கு பணம் கொடு, எனக்கு காசு கொடு, வீடு கொடு, வண்டி கொடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்கவே வேண்டாம். எந்த காலகட்டத்தில் நமக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதுல மாற்றமே கிடையாது. நம்ம கேட்டு நமக்கு வரல அப்படின்னா ஏமாற்றம் தான் இருக்கும். நமக்கு கேட்காமலேயே நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதுல கண்டிப்பா சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். அதனால ஆடி செவ்வாய் தவறாமல் முருகனுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடலாம். முருகன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்றது, வள்ளி தெய்வானைக்கு மாலை வாங்கி சாத்துறது, இது எல்லாமே பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு திருமண தடை வந்து விலகும். அதனால கண்டிப்பா அன்றைய நாள்ல முருகனை வந்து வணங்கிடலாம். பிரதோஷம். இந்த பிரதோஷ காலம் வந்து பொதுவா நம்ம என்ன நினைப்போம்னா, சிவபெருமான் தான் பிரதோஷத்திற்கு விசேஷம். ஸோ சிவபெருமான் கோவிலில் போய் பிரதோஷத்துல நந்தி தேவரை வணங்கினால் நமக்கு வந்து விமோச்சனம் அப்படிங்கிறோம் இல்லையா? பிரதோஷத்திற்கு இன்னொரு பெருமையும் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் வந்து பிரதோஷ காலத்துல வழிபட்டால் நமக்கு அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். நம்ம கடன்ல இருக்கோம், இல்லை சத்ரு பயம், இல்லை வந்து தீராத வழக்கு விசாரணை, இது எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு வந்து நரசிம்ம பெருமானின் அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். ஸோ இந்த பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குறது அவ்வளோ விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து நரசிம்மருக்கு ரொம்ப ஒரு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்ரீவித்யா வந்து கேட்டாங்க, மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜை அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி வந்து கேட்டாங்க. இந்த பிரதோஷ கால பூஜை சாயங்காலம் 4:30 to 6க்குள்ள நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து பண்ணலாம். அதுவும் நரசிம்மருக்கு தாராளமாக பண்ணலாம். இதே ஆன்மீக பரிகாரத்தில் நம்ம முன்னாடி நரசிம்மருக்கு வந்து ஒரு பரிகார பதிவு வந்து நம்ம போட்டோம். நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இலையில பச்சரிசி போட்டு தேங்காய் உடைத்து தேங்காயில நெய் சேர்த்து அதில் வந்து விளக்கேத்துறது, இது வந்து கடன் தொல்லை அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலத்தில் நீங்கள் அதை பண்ணுங்க. எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை, இல்லை எவ்வளோ பெரிய குடும்பத்தில் சண்டை, சொத்து தகராறு, இது எல்லாமே, இல்லை செய்வினை பாதிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு அகலும். அதுலேயே நான் நினைக்கிறேன், அந்த நம்ம போட்டிருந்த பதிவுலேயே நிறைய பேர் டவுட்டும் கேட்டிருந்தாங்க, அந்த தேங்காயை என்ன மேடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தேங்காய் முழுக்க நீங்கள் வந்து அது விளக்கு ஏற்றிடுங்க. பச்சரிசி போட்டுட்டு வாழை இலையில பச்சரிசி போட்டுட்டு தேங்காய் உடச்சி அந்த 2 தேங்காவும் நெய் போட்டு விளக்கேற்றணும். அந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த அரிசி, வாழை இலை, தேங்காய் இது எல்லாமே ஒன்று மாட்டுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா யாராவது தானம் வாங்கிப்பாங்கன்னா அதை தாராளமாக தானமாக கொடுங்க. நம்ம வந்து வீட்டில் அதை பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த பிரதோஷ காலத்தில் இந்த வழிபாட்டை எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து நரசிம்மருக்கு வந்து பண்ணலாம். அண்ட் நெய்வேத்தியம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பானகம் நெய்வேத்தியம் பண்ணி நரசிம்மருக்கு இந்த விளக்கும் ஏற்றி வீட்டில் நீங்கள் வந்து நரசிம்மரனுடைய ருண விமோச்சன ஸ்லோகம்னு இருக்கு. ஸோ அந்த ருண விமோச்சன ஸ்லோகத்தை வந்து படிச்சீங்கன்னா கை மேல பலன் கண்டிப்பாக உண்டு. இது இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து 3 to 4:30 Rahu காலத்தில் நீங்கள் துர்கைக்கு கூட போய் விளக்கேற்றலாம். பட் பிரதோஷ காலத்தில் நம்ம நரசிம்மருக்கு, அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில இது பண்ணும் பொழுது குரு, சந்திரன், புதன் பலத்து இருக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ பெருமாளுக்கு நம்ம வந்து பண்றோம். பெருமாள் வந்து 10 அவதாரத்துல நரசிம்மர் அவதாரம் எவ்வளோ விசேஷம் இல்லையா? ஸோ லக்ஷ்மி நரசிம்மரை அன்றைய நாள்ல நம்ம வணங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நரசிம்மர் வந்து எப்பவுமே பக்தன் குரல் கொடுத்தால் உடனே நான் ஓடி வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அதனால அந்த சிம்மனை நம்ம வந்து வணங்கலாம். பானகம் நெய்வேத்தியம் பண்ணி இந்த பூஜையை வந்து வீட்டில் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இப்ப நரசிம்மருடைய திருவுருவ படம் வந்து ஒரு சில பேர் வீட்டுல இருக்காது இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனை வச்சு வேண்டிக்கலாம் மேம்?
நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை பேரை சொல்லிக்கலாம். யோக நரசிம்மர் படம் தான் வந்து வீட்டில் பொதுவாக வச்சுக்க மாட்டாங்க, லக்ஷ்மி நரசிம்மர் வச்சுப்பாங்க. நம்ம பிரதோஷ காலத்துல பானக நைவேத்தியம் பண்ணி நரசிம்மருக்கு உண்டான ஸ்லோகத்தை சொன்னாலே போதுமானது. ஸோ ருண விமோசன ஸ்லோகம்னு இருக்கு, நீங்க அது சொல்லலாம். நரசிம்மருக்கு உண்டான காயத்ரி சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எது தெரியுமோ சொல்லுங்க. இல்லைன்னா இப்பதான் யூடியூப்பை போட்டீங்கன்னா எல்லாமே வருதே. அதனால நரசிம்மனுக்கு உண்டான ஸ்லோகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லலாம்.
சரியா சொன்னீங்க மேம். நிறைய பேருக்கு நீங்க சொன்ன மாதிரி பிரதோஷம் அப்படின்னா அந்த பிரதோஷ வேலை சிவபெருமானோட சிவ வழிபாடு.
ஆமா, ஏன் வந்து நான் அதை சொல்றேன், ஏன் வந்து நரசிம்மருக்கு பிரதோஷம் விசேஷம்? நீங்க வந்து பிரதோஷத்துல நரசிம்மர் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, எதனால அப்படின்னா பிரகலாதன் வந்து நரசிம்மரை வந்து வணங்குறார். அவ அப்பாவை இருக்கா இல்லையா, ஹிரண்ய கசிப்பு வந்து சொல்றார், எங்கே இருக்கிறான் ஹரி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றான். ஸோ நரசிம்மர் வந்து அந்த தூணை பிளந்து வந்து அவர் அந்த ஹிரண்ய கசிப்புவை வந்து தன் மடி மேல போட்டு அப்படியே குடலை கிழிச்சு அவனுடைய குடலை வந்து மாலையா போட்டுக்கிறார். அந்த உக்ரமான அந்த நரசிம்மர் எந்த நேரத்தில் இது நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம்தான். இந்த சதுர்த்தசியில 4 to 6 இந்த டைம்ல தான் வந்து வாசல் படியில உட்கார்ந்து அந்த ஹிரண்யனை வந்து வதம் பண்றார். ஸோ ஹிரண்யன் வந்து ஹரி எங்க இருக்கிறான் எங்க இருக்கிறான்னு வந்து பிரகலாதன்ட்ட கேட்கும் பொழுது பிரகலாதன் வந்து அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து வதம் பண்றார். இந்த நிகழ்வை வைத்து தான் அந்த ஸ்லோகம் இருக்கும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். ஸோ இந்த ஸ்லோகம் சொன்னாலே போதுமானதுதான். இந்த உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் இது எல்லாமே அவர் எப்படி அந்த தூணை வந்து பிளந்து வந்தார் இல்லையா சுவாமி, அவரை விவரிக்கிறது தான் இந்த ஸ்லோகமுமே. அதனால இந்த ஸ்லோகம் சொன்னாலே போதுமானது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இதை 18 முறை நம்ம சொல்லி விளக்கேத்தி பானகம் நைவேத்தியம் பண்ணாலே நமக்கு நரசிம்மரினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி.